வணக்கம். இன்றைய mukkiya seithigal. சென்னை மாநகராட்சியில் உள்ள 825 பேருந்து நிழற்குடைகளை சீரமைக்க 30 கோடி ரூபாய் மதிப்பில் டெண்டர் வெளியிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 800 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 57,600 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 101 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அகில இந்திய காவல்துறை தலைமை இயக்குநர்கள் மற்றும் தலைவர்கள் மாநாடு புவனேஸ்வரத்தில் வருகின்ற நவம்பர் 29ஆம் தேதி முதல் டிசம்பர் 1ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. NCCயில் அதிகமான இளைஞர்கள் இணைய வேண்டும் என்றும் வளர்ந்த இந்தியாவை உருவாக்குவதில் இளைஞர்கள் பங்கு முக்கியம் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். இளம் தொழில் வல்லுநர்களுக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் இன்று முதல் தொடங்குகிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 75வது ஆண்டை முன்னிட்டு நவம்பர் 26ஆம் தேதி அரசு அலுவலகங்கள், அரசு சார்ந்த மற்றும் தன்னாட்சி நிறுவனங்கள், பள்ளி மற்றும் கல்லூரிகளில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரையை வாசிக்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். நாளை ஜார்க்கண்ட் மாநிலத்தின் முதல்வராக ஹேமந்த் அவர்கள் பதவியேற்க உள்ளார். தமிழகத்தில் இன்று மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் ஆகிய 4 மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், மேலும் கடலூர், விழுப்புரம், அரியலூர், சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் ஆகிய 6 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. நாகூர் சந்தனக்கூடு திருவிழா ஏற்பாடுகள் குறித்து நேரில் ஆய்வு செய்தார் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். மகாராஷ்டிராவில் பாஜக கூட்டணி இன்று மீண்டும் பதவியேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வணிகர்கள் மற்றும் பொதுமக்களிடையே சாதாரணமாக புழக்கத்திற்கு வந்தது 20 ரூபாய் நாணயங்கள். திருப்பூரில் நடைபெற்ற SDPI கட்சியின் 10வது மாநில பொதுக்குழு கூட்டத்தின் புதிய மாநில நிர்வாகிகள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் எரிவாயு நுகர்வோர் குறைதீர் கூட்டம் இன்று நடைபெற உள்ளது. தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் இன்று முதல் நவம்பர் 21ஆம் தேதி வரை குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை தடுப்பு மற்றும் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. TNPSC group 1 மற்றும் குரூப் 1B தேர்வானது கருப்பு மை பேனாவை பயன்படுத்த வேண்டும் என்று TNPSC அறிவுறுத்தியுள்ளது. ராமேஸ்வரம் இலங்கை தலைமன்னார் இடையே விரைவில் பயணிகள் கப்பல் போக்குவரத்து மீண்டும் துவங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய அளவில் போக்குவரத்திற்கு வழங்கப்படும் விருதுகளில் 25% விருதுகளை தமிழ்நாடு பெற்றுள்ளதே திராவிட மாடல் ஆட்சியின் போக்குவரத்துறை சாதனைக்கு சிறந்த சான்று என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலுக்கு 5 லட்சம் பிஸ்கட் பாக்கெட்டுகளை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் அனுப்பி வைத்துள்ளார்.
சென்னை மாநகரில் மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணிக்காக கட்டுமான பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் இன்று முதல் டிசம்பர் 1ஆம் தேதி வரை போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. பொங்கல் நாளில் வருகின்ற ஜனவரி 14ஆம் தேதியன்று CA foundation தேர்வுகளை ஒத்திவைக்க வேண்டும் என்று ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு வெங்கடேசன் MP அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுக்கு சொந்தமான தங்கம், வைர நகைகள் தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று தீபா அவர்கள் தொடர்ந்த வழக்கு விசாரணை கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் வருகின்ற ஜனவரி 3ஆம் தேதி நடைபெற உள்ளது. வருகின்ற நவம்பர் 30ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சென்னையில் 1000 கோடி ரூபாயிலான திட்டங்களை தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க தமிழ்நாடு அரசு அனுமதி தராது என்று அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தெரிவித்துள்ளார். 2200 கோடி ரூபாய் லஞ்சம் புகார் தொடர்பான தொழிலதிபர் கௌதம் அதானி அவர்கள் விளக்கம் அளிக்குமாறு அமெரிக்க பங்குகள் மற்றும் பரிவர்த்தனை ஆணையம் சம்மன் அனுப்பியுள்ளது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை இன்று காலை வரை இயல்பை விட 3% கூடுதலாக பெய்துள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. திமுக மகளிர் அணி சார்பில் நடத்தப்பட்ட கலைஞர் 100 வினாடி வினா போட்டியில் பரிசளிப்பு விழா திமுக தலைமையகமான அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்றது. இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான 6882 கோடி ரூபாய் சொத்துக்கள் மீட்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். சென்னையில் வசிக்கும் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்திடும் வகையில் இளஞ்சிவப்பு ஆட்டோ திட்டத்திற்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் டிசம்பர் 10ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. திருமுடிவாக்கம் சிட்கோ தொழிற்பேட்டையில் முதற்கட்டமாக 18 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள துல்லிய பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப மையத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். உக்ரைன் ரஷ்யா இடையே போர் தொடர்ந்து வரும் நிலையில் உக்ரைனுக்கு உதவி செய்யும் நாடுகளையும் தாக்குவோம் என்று ரஷ்ய அதிபர் புதின் அவர்கள் மறைமுக எச்சரிக்கை விடுத்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.